பாரம்பரிய வைத்தியத்தில் குழந்தை காசு முழுங்கினதை வெளியே வர வைக்கிறதுக்கான மருத்துவம். காசு முழுங்கிருச்சு அப்படின்னு இன்றைக்கி ஸ்கேன் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணி வயிற்றுல அங்கே இருக்குது இங்கே இருக்குதுன்னு வந்து எனக்கு வந்து தகவல் சொல்லுவாங்க. அப்புறம் நான் சொன்னேன், ஒன்றும் கவலைப்பட வேணாம், சீக்கிரமாக வெளியே வந்துருமியான்னு. அதுக்கு முக்கிய மருந்து நெல்லிக்காய், தேன், இது ரெண்டையும் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ மருந்து தயாரிக்க போகிறோம்.
குழந்தைகள் காசை மட்டும் முழுங்கிருச்சு அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். காசை முழுங்கிரும். சில பழங்கள், கொட்டைகள் இதெல்லாம் வந்து சாப்பிட்டுச்சுனாக்கா அந்த கொட்டைகளும் உள்ளே போயிட்டு வெளியே வராமல் இருந்துச்சுன்னா சில தாய்மார்கள் வந்து பயந்துக்கிட்டு இந்த கொட்டையை முழுங்கிருச்சு, அதாவது இந்த சீத்தாப்பழம் அந்த மாதிரி பழங்கள் கொட்டை இருக்க பழத்துகளெல்லாம் குழந்தைங்க முழுங்கிருச்சுனாக்கா ரொம்பவே பயப்படுறாங்க. மலச்சிக்கல் அது வந்து எப்படியும் மோசன் வழியாக வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்க மாட்றாங்க. காசை முழுங்கிருது. சில குழந்தைங்கள் வந்து தவந்துட்டு இருக்கிற குழந்தைங்க விளையாட்டு சேட்டையில் வந்து அந்த நட்டு அந்த மாதிரி இருக்கிறது, புளியங்கொட்டை, இலந்த பழக்கொட்டை, நிறைய கடலைப்பருப்பு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் முழுசாக முழுங்கிருங்க. முழுங்கிருச்சுனாக்கா அது வெளியே வராமல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம். இந்த குழந்தை மோசன் போகிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக தெரியும். எதை முழுங்கிருச்சுனாலும் அது வெளியே வர்றதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். காசை முழுங்கிருது, நட்டை முழுங்கிருது, விதையெல்லாம் முழுங்கிருது. தெரியாமல் குழந்தைங்க செஞ்சிருச்சு. பெரிய பிள்ளைங்களே ஒரு 10 வயசுக்குள்ளே இருக்க பசங்களே வந்து விளையாட்டு சேட்டையில் நீ இதை சாப்பிடு நான் இதை சாப்பிட்றேன் அப்படின்ட்டு முழுங்கிட்டானுங்கனாக்கா ஐயோ எனக்கு வெளியே வர முடியலையேன்னு சொல்லிட்டு ஆதங்கப்படுவாங்க பெற்றோர்கள். அது வந்து மோசன் வழியாக ஈஸியாக வெளியே வர்றதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காயில் ஒரு பீஸ் அறுத்து எடுத்துக்கிறணும். இப்போ இதை நல்லா இடித்து எடுத்துடலாம். சாறு வர்ற மாதிரி அரைச்சிக்கிறணும். அந்த ஒரு பீஸில் இருக்கிற சாரே போதுமானது. இப்போ இது கூட தண்ணி நிறையா சேர்க்கணும். அந்த சாறு மட்டும்தான் உள்ளே கலந்துருக்கோம், திப்பி எடுத்துட்டோம். நல்லா அந்த ஒரு பீஸுக்கே வந்து ஒரு 100 மில்லி அளவு தண்ணி கலந்துடணும். 100 மில்லி அளவுக்கு கலந்துட்டு அது கூட தேன் கலந்துடணும்.
இந்த இதில் இருந்து எடுத்து சின்ன குழந்தைங்கனாக்கா, விவரம் தெரியாத குழந்தைங்கனாக்கா இப்படி 3 ஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துருங்க. பெரிய பையங்க அப்படின்னாக்கா ஒரு 50 மில்லி அளவுக்கு நீங்கள் உள்ளுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பா அப்படின்னு சொல்லி நீங்கள் கொடுத்தீங்கனாக்கா அழகாக குடிச்சிரும். குடிச்சிட்டு ஒரு அரை மணி நேரத்தில் நல்லா சாப்பாடு இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கனாக்கா அதுவாக வெளியே போகிறப்போ அந்த மோசனை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உள்ளுக்க எந்த ஒரு பொருள் முழுங்கி இருந்ததும் வெளியில் வந்துடும். ஈஸியாக வந்து நீங்கள் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு அங்கே இங்கேன்னு ஓட வேண்டாம். தாய் தகப்பேன் அவங்க வந்து பயப்பட வேண்டாம். எந்த குழந்தை முழுங்கினாலும் உடனே இதை தயார் பண்ணி கொடுங்க. உள்ளுக்குள்ளே போன பொருள் எதுனாலும் வெளியே வந்துடும்.
குழந்தை காசு முழுங்கினது வெளியே வர்றதுக்கு நெல்லிக்காய், தேன், அதிக அளவு தண்ணி. இதில் நெல்லிக்காய் வந்து சிறிதளவு தான் வெட்டி எடுத்திருக்கோம். இதை வந்து நல்லா இது பண்ணி அந்த சாறு எடுத்து திப்பியெல்லாம் எடுத்தாச்சு. இதுலேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு கொடுத்தா போதுமானது. மறுநாள் காலையில் மலத்தில் வெளியே வந்துடும். பயப்படவே வேண்டாம். இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.